மிகவும் எளிமையான விஷயம், அடுத்தவரின் குறைகளை கண்டுபிடி. மிகவும் கடுமையான விஷயம், தன்னுடைய குறையை தானே கண்டுபிடித்து திருத்திக் கொள். விருச்சிக ராசியில் பிறந்த சகோதர சகோதரர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை தந்தருளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். குடும்பத்தில் நன்மைகளும் பொருளாதார வளர்ச்சியும் சுப காரியங்களும் நல்ல காரியங்களும் நடக்க, கஷ்டங்கள் தீர ஏதாவது பரிகாரம், கோயில் குளம், பூஜை புனஸ்காரங்கள் செய்யலாமா என்ற சிந்தனை அடிக்கடி வந்து போய்கொண்டு இருக்கும் வாரமாக இந்த வாரம் வந்துள்ளது. வேண்டிப்பட்ட நண்பர்கள் மூலமாக உத்தியோகம், குடுக்கல் வாங்கல், வேலையில் நன்மைகள் உண்டு. உங்கள் பிள்ளைகள், வாரிசுகள் வேலையிலேயோ உத்தியோகத்திலேயோ தேடிக் கொள்ளும் வாரமாகவும் அதில் அவர்கள் வெற்றி கொள்ளும் வாரமாகவும் வந்துள்ளது. ஆனால் அவர்கள் எதிர்பார்க்கும் சம்பளம் வருமானம் கம்மியாக தான் இருக்கும். பரவாயில்லை என கிடைக்கின்ற வாய்ப்பை பயன்படுத்தி அந்த உத்தியோகத்தையோ தொழிலையோ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கடும் முயற்சியின் பேரில் இரத்த சொந்த பந்தங்கள் உதவியால், அவர்களின் முயற்சியால் குடும்பத்தில் ஒரு நல்ல காரியம் சுபகாரியம் நடக்கிற சூழ்நிலை உருவாகும். ஏற்கனவே வீடு, நிலம், பட்டா, பத்திரம், பாகப்பிரிவினை சம்பந்தமாக ரத்த சொந்த பந்தத்துக்கிட்ட பகையும் விரோதமும் பிரிவினையும் இருந்துகிட்டு இருக்கு. பூர்வ புண்ணிய பூர்வீக சொத்து ராசியில சனீஸ்வரன் போய் உட்காந்துட்டு இருக்கிறதுனால பழைய பங்காளிங்க வகையில் அவர்கள் பிள்ளைகள் வாரிசுகள் வகையிலும் சில மன உளைச்சல்களை, பிரச்சனைகளை, வம்பு வழக்குகளை நீங்கள் சந்திக்கிற மாதிரி. காரணம், சனீஸ்வரன் சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதி 1ஆம் பாதத்தில் போக ஆரம்பிச்சிருக்கு இந்த வாரம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் சுயசாரத்தில் சனீஸ்வரன் கிட்டத்தட்ட வர ஆணி மாதம் வரைக்கும் இருக்கு. ஆணி மாதம் வக்கரகதி அடைஞ்ச பின்னால 2026 ஏப்ரல் மே மாதம் வரைக்குமே அதே உத்திரட்டாதி நட்சத்திரத்திலேயே தான் போயிட்டு இருக்கு. அப்போ 2026 ஏப்ரல் மே வரைக்குமே வீடு, நிலம், சொத்து, அண்ணன் தம்பி, சித்தப்பன் பெரியப்பன், ரத்த உறவுகள் எல்லா வகையிலும், குறிப்பாக சொந்த ரத்த உறவுகளில் வருத்தம், சலப்பு, சங்கடம், வருத்தங்கள் உருவாக்கிவிடும். பகை விரோதத்தை கொடுத்துரும், போக்குவரத்தை நிறுத்திவிடும். இதற்கு பரிகாரமாக உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கும் முனீஸ்வரன் முனியாண்டி, குறிப்பாக முனீஸ்வரன் முனியாண்டி கருப்புசாமி கருப்பண்ணை, இந்த சாமிகளுக்கு தீபம் ஏற்றி விளக்கேற்றி கற்பூரம் பொருத்தி மனசார வேண்டிக்கிட்டு கை கால் இல்லாத ஊனமுற்ற நபர்களுக்கு அன்னதானம் செய்து கொண்டு வாருங்கள். ஒவ்வொரு சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை அல்லது அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி இந்த நாளில் ஒரு நாள் இது செஞ்சுக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த சனீஸ்வரன் உங்களை பெருசாக தொந்தரவு பண்ணாது. இன்னும் சொல்ல போனால் முனீஸ்வரன் முனியாண்டி மட்டும் இல்லை, 18ஆம் படி கருப்பு போன்ற காவல் தெய்வம் உங்களுக்கு ரொம்ப பக்கபலமாக இருக்கும். எதுவுமே எனக்கு முடியல, செய்ய முடியலையா, சபரிமலை ஐயப்பனை போய் கும்பிடுங்க, ஐயப்பனை கும்பிட ஆரம்பிச்சிருங்க, சரியாயிடும். உங்களோட கஷ்டத்தை பூரா பிரச்சனையை பூரா சாமி தலை மேலே இறக்கி வச்சிருங்க. சாமி பார்த்து இருக்கிற வீடு ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் மாற்றிட்டு போகிற மாதிரி வரும். சொந்த வீடாக இருந்தால் ஆல்ட்ரேஷன் வேலை, மாற்றி கட்டுறது, மேற்கொண்டு கட்டுற வேலை நடக்கும். அதெல்லாம் ஜெயிக்கும். வாடகை வீட்டில் இருக்கிற சகோதர சகோதரிகள் வேறு வீடு பார்த்துக்கிறது நல்லது. ரத்த உறவு சம்மந்தமாக நீ எவ்வளோ நல்லது செஞ்சாலும் உதவி செஞ்சாலும், நீ என்ன இப்படி என்னை செஞ்சுவிட்ட, ஏன்னா எனக்கு எவ்வளோ உதவி பண்ணிவிட்ட, உன்னால தான் நான் வாழ்ந்தனா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்கும். கண்டுக்க மனசில் சிறப்பு வரும். இவங்கெல்லாம் என்ன மனுஷங்க, நன்றி கெட்ட மனுஷங்க அப்படின்னு சொல்லி தோணும் தான். என்ன பண்ண முடியும்? சனீஸ்வரன் திரட்டாதி 5ஆம் இடத்துல போய் உட்காருது. ஏன் விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் விருச்சிக ராசியில பிறந்திருந்தா வருகின்ற 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையும் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும் நல்ல நாட்களாக இருக்கு. இந்த ரெண்டு நாளில் முக்கியமாக எதையாவது செய்யணும்னு ஆசைப்பட்டால் செய்யுங்க, வெற்றி கிடைக்கும். நீங்கள் அனுசுய நட்சத்திரம் விருச்சிக ராசியில் பிறந்திருந்தா 11ஆம் தேதியும் 14ஆம் தேதியும் 17ஆம் தேதியும் நல்ல நாட்களாக இருக்கும். எந்த காரியம் செஞ்சாலும் பாதிக்கு பாதியாவது வெற்றி கிடைக்கும். நீங்கள் கேட்ட நட்சத்திரம் விருச்சிக ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா வருகின்ற 12ஆம் தேதியும் 16ஆம் தேதியும் நல்ல நாட்களாக வரும். இதில் எந்த காரியத்தை செஞ்சாலும் வெற்றி கிடைக்கும். பொதுவாக விருச்சிக ராசியில் பிறந்த சகோதர சகோதரிகளே, இந்த வாரம் குடும்பத்தில் நன்மைகள், சுப காரியங்கள், தொழில் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, ஆரோக்கியம், இந்த நல்லதெல்லாம் பெருகுவதற்கு, வளருவதற்கு ஏதாவது பரிகார பூஜை, கோயில் குளம், குலதெய்வம், இப்படி ஆன்மீக ரீதியாக ஏதாவது பண்ணி சரி பண்ணலாமா அப்படிங்கிற யோசனையும் சிந்தனையும் உற்பத்தியாகி அதை நோக்கி நகர்த்தும் வாரமாக வந்துள்ளது. வாழ்க வளமுடன். வணக்கம்.